தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் யாரும் அறியாத காலங்களை கடந்து நிற்கும் சிற்ப கலைக்கூடம். இந்த மலைக்கோட்டை அடிவாரத்தில் ஒரு அற்புதமான குடைவரை கோயில் இருக்குங்க. நம்ம திருச்சிக்கு வந்தால் திருச்சி மலைக்கோட்டை பார்ப்போம். மலைக்கோட்டையில் அடிவாரத்தில் மாணிக்க விநாயகர் இருக்கார், நடுவில் வந்து தாயுமானவர் இருக்கிறாரு, மேலே வந்து உச்சி பிள்ளையார் கோவில் இருக்குது. இதை மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் திருச்சி மாநகரில் காவிரி நதி பாயும் அதையும் அந்த ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தையும் திருச்சி மாநகரின் அழகையும் நம்ம ரசிப்போம். ஆனால் யாரும் அறியாத வகையில் மலைக்கோட்டையின் அடிவாரத்தில் ஒரு அற்புதமான பல்லவர் கால பாண்டியர் கால குகை கோயில் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. அந்த கோயிலை பற்றி முழு வீடியோ தொகுப்பை தாங்க இப்போ பார்க்க போகிறோம். அந்த குகை கோயிலை எப்படி பார்க்குறது, அதனுடைய வரலாறு என்னங்கிறது எங்களுக்கு தெரிந்த அளவு சொல்லியிருக்கோம். இதில் பல விவாதங்கள் இருக்குது. இந்த குகை கோயில் வந்து பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதா பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டதாங்கிறது அந்த விவாதத்துக்குள்ளே நம்ம போக தேவையில்லை. நம்ம தமிழர்களுடைய பெருமையையும் சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குற அந்த பல்லவர் கால குகையை நம்மளுடைய எதிர்கால தலைமுறையும் அறிந்துக்கிறதுக்கு வந்து அதை கண்டிப்பாக நம்ம குடும்பத்தோட உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு எப்படி போகிறோமோ அதே போல் இந்த குகை கோயில் சென்று பார்க்கணுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். தொடர்ந்து ஆதரவு தரும் தமிழ் சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறோம். வாங்க வீடியோவை பார்ப்போம். தமிழகத்தின் மத்திய பகுதியான திருச்சியில் மத்தியில் அமைந்துள்ளதாங்க 83 மீட்டர் உயரமான இந்த மலை மீது உச்சிப்பிள்ளையார் கோவில் இருக்கிறது யாரும் அறிந்தது தான். இந்த கோவிலுக்கு செல்லணும்னா நம்ம NSP சாலை வழியாக மாணிக்க விநாயகர் தரிசனம் செய்துட்டு அதுக்கு பிறகு மேலே சென்னோம்னா யானை நிற்கிற இடம் வரும். அதாவது சறுக்குப்பாறை வழியாகவும் இந்த கோயிலுக்கு வரலாம். காரில் வரணும்னா அந்த பகுதியில் வந்து கல்யாண விநாயகர் இருக்கார். அதற்கு பிறகு வந்து நுழைவு கட்டணம் செலுத்தி வந்து நம்ம மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயிலுமா மேலே போகிறது பார்க்குறதுக்கு போகலாங்க. ஆனால் நம்ம மேலே போகாமல் அந்த இடத்துல இருந்து கோவிலோட இடதுபுறம், அதாவது பல்லவர் கால குகைக்கு செல்லும் வழி அப்படின்னு இருக்குங்க. அந்த பாதை வழியாக சென்னோம்னா அங்கே வந்து ஒரு போகிற வழியில் அங்கே ஒரு போர்டு இருக்கும், பல்லவர் கால குகை கோவிலுக்கு செல்லும் வழின்னு. குகை கோவில் போகிறதுக்கு முன்னே இந்த மலைக்கோட்டையினுடைய வரலாறை சுருக்கமாக தெரிஞ்சுக்குவாங்க. அதாவது நிலவியல் அடிப்படையில் இப்பாறை வந்து 100 கோடி ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அந்த வகையில் வந்து பல ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்ன இந்த மலைக்கோட்டையில் இந்த பாறை மீது வந்து ஒரு கோவில் இருக்குது. கோவில் மட்டுமல்லாது கோட்டை சுவர் இருக்குங்க. அதான் மலைக்கோட்டை என அழைக்கப்படுகிறதுங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 273 அடி உயரம் கொண்ட இந்த மலைக்கோட்டையில் மேலே உச்சி பிள்ளையார் இருக்கிறாரு. இதை கடக்கணும்னா 437 படிக்கட்டு, சுமாராக நான் சொல்கிறேன், 437 படிக்கட்டை கடந்து போகணுங்க. கடந்து போனால் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை தரிசிக்கலாம். இப்போ நம்ம கீழே நம்ம NSP சாலை வழியாக சாரதாஸ் கடையெல்லாம் தாண்டி கோயிலுக்கு வந்தோம்னா மாணிக்க விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு அதற்கு பிறகு படிக்கட்டு ஏறி மேலே சென்றால் அங்கே வந்து சறுக்குப்பாறை பகுதியில் வந்து யானை நிற்கிற பகுதி வரும். அதற்கு பிறகு கல்யாண விநாயகர் இருக்கார். அவரை தரிசனம் செய்துட்டு மேலே செல்லணும்னா நுழைவு கட்டணம் அனுமதி சீட்டு பெற்று மேலே செல்லணும். இப்போ நம்ம வந்து மேலே போகல, அந்த இடத்துல இருந்து நம்ம கோவிலுக்கு திரும்பி வெளியே வந்தோம்னா கோவிலோட இடதுபுறத்தில் தாங்க இருக்குது இந்த பல்லவர் காலத்துக்கு செல்லும் மலைக்கோயிலுங்க. அதாவது ஒரு சின்ன சந்து வழியாக வந்து அந்த கோவிலுக்கு போகணுங்க. அதாவது மலைக்கோவிலுக்கு போகணும்னா அந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன சந்து வீடுகள்லாம் இருக்கும். அது வழியாக நம்ம உள்ளார போனோம்னா மிக பிரம்மாண்டமான அந்த பாண்டியர் காலம், அதாவது முற்கால பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டதாக இங்கே அந்த காலத்தில் கட்டப்பட்ட அந்த குகை கோயில்னு இங்கே இருக்க இந்திய தொல்பொருள் துறையில் போர்டு வச்சுருக்காங்க. ஒரு புறம் வந்து இது வந்து பல்லவர் கால குகை கோயிலுங்கிறாங்க. மேலே உச்சிப்பிள்ளையார் கோவில் மேலே இருக்கிறது பல்லவர் கால குகை கோயிலுங்க. ஆனால் கீழே இருக்கிறது வந்து முற்கால பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு இங்கே இந்திய தொல்பொருள் துறையில் வச்சுருக்காங்க. ஆனால் இதில் வந்து ஏற்கனவே சொன்ன போல் பல விவாதங்கள் நடக்குது. அந்த விவாதத்துக்குள்ளே போக வேணாம். தமிழர்களுடைய சிற்பக்கலை பழமையை வந்து குடவரை கோயிலை எந்த அளவுக்கு கட்டியிருக்காங்கிற அந்த அதிசயத்தை நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். அப்போ வாங்க, இந்த சந்து வழியாக நம்ம உள்ளார போகிறோம். அங்கே போனோம்னா மிக பிரம்மாண்டத்தை பார்க்கலாங்க. அதற்கு முன்ன நம்ம இந்திய தொல்லியல் துறையில் வந்து கட்டுப்பாட்டில் இந்த பகுதி இருக்குது. இந்த பகுதியில் வந்து எதையும் சிதைக்கக்கூடாது. நம்ம பார்க்கலாம், புகைப்படம் எடுத்துக்கலாம், எல்லாமே இது பண்ணலாம். ஆனால் வந்து இதனுடைய எச்சங்களை வந்து எதையுமே சேதப்படுத்தக்கூடாதுங்கிறது தாங்க விதி. அந்த வகையில் வந்து இந்த கோவில் வந்து முற்கால பாண்டியர் காலம், அதாவது 8ஆம் நூற்றாண்டில் தொடக்க காலத்தில் இந்த குடைவரை கோயில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த முகப்பில் வந்து எண் கோணத்தில் தூண்கள் இருக்குங்க. 4 தூண்கள் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பக்கவாட்டில் 2 தூண்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் வேறு எங்கேயும் பார்க்க முடியாத அளவுக்கு இரட்டை கருவறை அமைப்புடைய குடைவரை கோயில் இதுதான் அப்படிங்கிறாங்க. அதாவது இரட்டை கருவறைன்னா என்ன? வைணம், அதாவது சிவனுக்கு ஒரு கருவறை, அதே போல் விஷ்ணுவுக்கு ஒரு கருவறை இருக்கிறது தாங்க இந்த கோயிலோட மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருக்குது. இந்த குடவரை கோயிலில் வந்து பிள்ளையார் இருக்கார், சுப்பிரமணியர் இருக்கார், அது மட்டும் இல்லை துர்கா, சூரிய பகவான் என அனைவருக்கும் இங்கே சிலை இருக்குங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த கேட்டு வழியாக நம்ம உள்ளார போகணும். இங்கே வந்து தொல்லியல் துறையில் வந்து அங்கே வந்து ஒரு காப்பாளர் இருப்பார். அந்த அவர் வந்து அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காரு. அவரோட நம்ம சொல்லிவிட்டு இந்த கோயிலை போய் பார்க்கலாம். நம்ம குடும்பத்தோட அமைதியாக இங்கே உட்காந்து நம்ம ரசிக்கிறதுக்கு வந்து ஒரு ஏற்ற இடம். அதாவது கோவில் ஒரு புறம் இருந்தாலும் தமிழர்களுடைய பழமையும் அவர்களுடைய சிற்பக்கலையும் இங்கே நிலைய அந்த எடுத்துக்காட்டை வந்து நம்ம பார்க்குறதே நமக்கு ஒரு பிரமிப்பாக உணர்ச்சி பூர்வமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஒரு காலத்தில் வந்து ஆங்கிலேயர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்போ வந்து இங்கே வந்து இராணுவத்தில் வந்து வெடிகுண்டு இதெல்லாம் வச்சு சிப்பாய்கள் இங்கே இருந்ததாகவும் கூறுறாங்க. இந்த குகை கோயிலை வந்து அந்த ஆங்கிலேயர்கள் பயன்படுத்துவதாகவும் கூறுறாங்க. இப்படி இந்த மலைக்கோட்டை வந்து முத முதல்ல வந்து விஜயநகர பேரரசால் பாதுகாக்கப்பட்டு அரண்படுத்தப்பட்டது. பின்னர் வந்து கர்நாடக போரில் வந்து ஆங்கிலேயர்கள் இதனை தங்கள் கட்டுப்பாட்டில் வந்திருந்தாங்க. அப்போ தான் இந்த பல்லவர் கால குகை கோயிலை வந்து அந்த ஆங்கிலேயர்கள் வந்து தங்களுடைய இருப்பு, அதாவது அந்த வெடிகுண்டு இதெல்லாம் வைத்துக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருந்ததாகவும் ஒரு பகுதி சொல்கிறாங்க. அப்படி பழமை வாய்ந்த இந்த மலைக்கோட்டையில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கல்லை குடஞ்சி ஒரு குகை கோயில் வந்து கட்டிருக்காங்க பாருங்கள். மிக மிக அற்புதங்க. நம்மளால் வந்து நினச்சி பார்க்கவே முடியல, அந்த அளவுக்கு சிற்பம் வந்து அந்த இதில் இருக்குது. இதில் வந்து செவ்வக வடிவிலான ஒரு மண்டபம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரு புறங்களிலும் இரண்டு கருவறை இருக்குது. நம்ம அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் இதில் கிழக்கு புற பகுதியில் தான் வந்து விஷ்ணுவனுடைய கருவறை குடைவரை பகுதி இருக்குங்க. அதே போல் வடபுற சுவற்றில் வந்து விநாயகர், சுப்பிரமணியர், பிரம்மா, சூரிய பகவான், துர்கா. அந்த துர்கான்னு சொல்கிறப்ப இந்த 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயிலில் பெண் தெய்வத்தையும் வழிபடுறது உண்டு அப்படிங்கிறது 8ஆம் நூற்றில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு இந்த துர்கா அம்மன் சிலை இருக்குல்ல, இதை வச்சு தான் நிறைய பேர் வந்து நம்மளுடைய தமிழர்கள் பண்பாட்டில் அம்மனையும் வழிபடுறது வந்து 8ஆம் நூற்றாண்டில் இருக்குங்கிறதையும் ஒரு இதில் சொல்கிறாங்க. இப்படி மிகப்பெரிய வந்து இந்த குடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளது. ஒரு சின்ன சேதாரம் இல்லாமல் இந்த இதை வந்து இருந்ததை வந்து முற்கால, அதாவது முகலாயர்கள் படையெடுப்பு, ஆங்கிலேயர்கள் படையெடுப்பில் ஒரு சில சேதத்துடன் தான் இப்போ இந்த இடம் வந்து காட்சியளிக்கிறது. இருந்தாலும் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறத பார்க்குறது வந்து கண்கொள்ளா காட்சிங்க. நம்ம அதே போலங்க மலைக்கோட்டை உச்சி பிள்ளையாரை மேலே பார்க்க போகிறப்ப அங்கே பல்லவர் கால குகை கோயில் வந்து ஒன்று இருக்குது. அதை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இந்திய தொல்பொருள் துறை மூலமாக அதை ஜன்னல் போட்டு மூடி வச்சுருக்காங்க. இருந்தாலும் வெளியே நின்று பார்க்கலாம். இந்த மலையடிவாரத்தில் கீழே இருக்கிற இந்த கோவில் வந்து முற்கால பாண்டியர் காலத்தில், அதாவது 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் இன்னொரு சார்பில் வந்து இது பல்லவர் கால குகை கோயில் தாங்கிறாங்க. நமக்கு வந்து பல்லவர் காலமோ பாண்டியர் காலமோ சோழர் காலமோ முக்கியமில்லை. தமிழர்களுடைய சிற்பக்கலை காலங்களை கடந்தும் பல நூற்றாண்டுகளை கடந்தும் இந்த ஓவியங்கள் எஞ்சி நிற்கிறது. இதை நம்ம பார்க்குறதே நமக்கு ஒரு கொடுப்பனையாக இருக்குது. அந்த வகையில் வந்து திருச்சிக்கு வரும் அனைவரும் மலைக்கோட்டைக்கு வந்தால் கண்டிப்பாக மலைக்கோட்டையின் அடிவாரத்தில் உள்ள இந்த குடைவரை குகை கோயிலை கண்டு தரிசிக்கலாங்கிறது, பிரமிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வாங்க இந்த கோவிலை பார்த்துட்டு இதனுடைய கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி. உங்கள் ஆதரவோடு தொடர்ந்து உங்கள் கண்களாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பயணிக்க இருக்கிறோம். நன்றிகள் பல.